அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி என்று வணங்குவோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரபஞ்ச ஞானம் அனைத்தும் பெருமையுடன் கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு, திசைகள் ஒரு ஜாதகருக்கு எவ்வாறு யோகங்களை தருகிறது அப்படின்னு பார்ப்போம். இந்த திசைகள் அப்படிங்கிறது கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குங்கக்கூடிய திசைகள். நம்ம சூரிய திசை, சந்திர திசைங்க திசைன்னு சொல்ல மாட்டோம், தசான்னு சொல்லுவோம். ஸோ இது ஒரு டைரக்ஷன் சொல்றது. கிழக்கு திசை, மேற்கு திசை, வடக்கு, தெற்கு இந்த திசைகள் எப்படி யோகத்தை கொடுக்குதுன்னு பார்ப்போம். இதை முதல்ல ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஜாதகம் பார்க்குறவங்க என்ன கேட்பாங்கன்னா, பொண்ணு எந்த திசையிலேருந்து வரும், நான் எந்த திசையில் வேலைக்கு போகலாம், எந்த திசையில் வீடு கட்டலாம்னு அந்த திசைகளை நோக்கி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நம்ம என்ன விதிகளை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, எந்த கிரகம் வலுவாக இருக்கிறதோ அந்த கிரகத்தோட திசையை பயன்படுத்துகிறோம். இதுக்கு ரொம்ப சிம்பிளா நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ரெண்டு விதியை பார்ப்போம். முதல் விதி, எந்த கிரகம் திக்பலம் பெற்றிருக்கிறதோ அந்த கிரகத்தோட திசை என்னைக்குமே ஜாதகருக்கு தீமை தராது. இது விதி நம்பர் ஒண்ணு. ரெண்டாவது, எது ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்றிருக்கிறதோ அந்த திசை உங்களை விடாம பின்தொடர்ந்துகிட்டே இருக்கும். மூணாவதா, லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தான் ஒரு திசையை சொல்லிக்கிட்டே இருக்கும். இப்ப இதுல முதல் தரமானதுங்கிறது திக்பலம் பெற்ற கிரகத்தோடைய திசை தான். அதுதான் ரொம்ப வலுவானதுங்க. அது ஒரு முதல் வீடு வாங்குறாரு, இல்லை முதல் தோட்டம்னா ரெண்டாவது இடத்து வரும்போது என்ன செய்யும்னா, ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்ற கிரகங்கள் என்ன செய்யணும், தன்னோட இடத்த தன்னோட திசையை காமிச்சு அங்க வாங்குன்னு சொல்லும். உணவு சொன்ன மாதிரி லக்கணத்தில் நின்ற கிரகம் எந்த கிரகம் வருவோ அந்த கிரகம் ஒரு ஆளுமையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை விடவே விடாது. நீ என்ன ஒரு இடத்த வாங்கினாலும் பார்த்தாலும் அந்த லக்கணத்தில் நின்ற கிரகம் தன்னுடைய சுபாவத்தை அவருக்கு கொடுத்தே தீரும்.
இப்ப அதை எப்படின்னு பார்ப்போம். இப்ப இது முதல்ல திக்பலம் பெற்ற கிரகங்கள் அப்படிங்கும்போது திக்பலம் பெறக்கூடிய கிரகங்கள் யார் யார் அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. ராகு இது இல்லாம மற்ற கிரகங்கள் எல்லாமே திக்பலம் பெறும். இந்த திக்பலம் பெறுறதுக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான வீடு நாலு வீடு கேந்திரத்தில் தான் திக்பலம் பெறும். அப்ப லக்கணத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தை மட்டும்தான் பார்க்கணும். லக்கணத்துல குருவும் புதனும் திக்பலம் பெறுறாங்க. இந்த லக்கணம் கிழக்கு திசையை குறிக்கிறது. அப்ப லக்கணத்துல குரு புதன் வந்து திக்பலம் பெற்றிருந்துச்சுன்னா அவங்களுக்கு கிழக்கு திசை யோகத்தை தரும். இந்த நாலாவது வீட்டுல சந்திரனும் சுக்கிரனும் திக்பலம் பெறுது. அந்த திசை அவங்களுக்கு யோகத்தை கண்டிப்பா தந்தே தீரும். லக்கணத்துக்கு ஏழாவது வீட்டுல சனி திக்பலம் பெறுது. அது சனி குறிக்கக்கூடிய மேற்கு திசை அது கண்டிப்பா யோகத்தை கொடுக்கிறது. லக்கணத்திற்கு பத்துல சூரியனும் செவ்வாயும் திக்பலம் பெறுகிறது. அந்த திசையும் யோகத்தை கொடுக்கும். அப்ப லக்கணம் அப்படிங்கிறது எப்பவுமே கிழக்கு திசையை தான் குறிக்கும். நாலாவது வீடு அப்படிங்கிறது எப்பவுமே வடக்கு திசையை தான் குறிக்கும். ஏழாவது வீடுங்கிறது எப்பவுமே மேற்கு திசையை தான் குறிக்கும். பத்தாவது வீடு தெற்கு திசையை தான் குறிக்கும். அப்ப லக்கணத்தில் திக்பலம் பெற்ற கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அவருக்கு கிழக்கு திசையை பார்த்த தலைவாசல் உள்ள வீடையோ, இல்லை தான் இருக்க வீட்டிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய பயணங்களோ, அல்லது தான் பிழைக்கக்கூடிய ஊர்ல கிழக்கு நோக்கி வேற ஊர்ல கிடைக்கிற வேலைகளோ அவர் என்னைக்குமே அதிகமான வாழ்க்கை தரத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறதுன்னு அர்த்தம். நாலாவது வீட்டில் நிற்கக்கூடிய கிரகம் வடக்கு திசையை தான் குறிக்கும். இந்த சந்திரனும் சுக்கிரனும் நாலாவது திக்பலம் வரும்போது அவர் இருக்கிற இடத்துல வடக்கு திசை நோக்கி பயணிக்கும் போது சந்திரன் சுக்கிரனும் மிகச்சிறந்த யோகத்தை செய்ய காத்திருக்கிறது. அவருக்கு கிடைக்கக்கூடிய மணப்பெண்ணோ இல்லை மணமகனோ இல்லை வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடியதோ இல்லை தலைவாசலோ அவங்களுக்கு வடக்கு நோக்கி வைப்பது தலை சிறந்ததாக இருக்கும். ஏழாவது வீட்டுல சனி திக்பலம் பெறுது. அப்ப இருக்கிற இடத்துல இருந்து மேற்கு திசையை நோக்கி பயணிப்பதோ இல்லை மேற்கு பார்த்த வீசுகள் வீடுகளோ இல்லை மேற்கு பார்த்த கடைகளோ இந்த மேற்குல இருக்க திக்பலம் பெற்ற சனியே ஒரு தீமை தராதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல கவனிக்கணும். நம்ம பொதுவாகவே மேற்கு பார்த்து தலைவாசல் வைக்க பயப்படுவோம், இல்லை மேற்கு நோக்கிய பயணங்களை கொஞ்சம் யோசிப்போம். ஆனால் சனி திக்பலம் பெற்ற ஒரு நபருக்கு அந்த மேற்கு திசை எப்பவுமே நன்மை தான் அளிக்குங்கிறத மறக்காம ஞாபகம் வச்சுட்டாச்சு. பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயும் தெற்கு திசையை தான் குறிக்கும். அப்ப பத்துல ஒரு பலமா இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் இருக்கிற ஜாதகங்களுக்கு தெற்கு திசை பெரும்பாலும் தீமையை தராது. அவங்களுடைய நடை உடை பாவனைகள், பழங்குற இடம் புழங்குற இடம் எல்லாமே தெற்கு பார்வை தான் அமைஞ்சிருக்கும். அவங்க வேணானாலும் அது யோகத்தை கொடுக்கும்னு அர்த்தம். பொதுவாக நம்ம தெற்கு திசையை பார்த்து எம திக்குன்னு பயப்படுவோம். ஆனா பலம் பெற்ற இந்த சூரியன் செவ்வாய் உள்ள பத்துல உள்ள இந்த ஜாதகங்களுக்கு தெற்கு திசை தீமையை கண்டிப்பா கொடுக்குறது. புது விதமான விதைகளை, வளர்ச்சிகளை, வளர்ச்சி திட்டங்களை கண்டிப்பா அவங்களுக்கு கொடுத்தே தீரும்னு அர்த்தம்.
இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டியது ரெண்டு, கிரகங்களுக்குன்னு ஒரு திசை இருக்கு. உதாரணமா லக்கணத்தில் புதன் திக்பலம் சொல்லிட்டோம். ஆனால் புதனுக்கான திசைன்னா வடக்கு. ஆனா லக்னம் குறிக்கக்கூடிய திசை எப்பவுமே கிழக்கு. அப்ப இது நம்ம எதை எடுத்துக்கிறோம்னா பாவகத்தை தான் முக்கியத்துவம் எடுத்துக்கிறோம். அப்ப நீங்க போய் அங்க கிழக்குல இருந்தாலும் கூட வடக்கு வழியா வரக்கூடிய காத்தும் வெளிச்சமும் உங்களுக்கு அதிகமா உதவி செய்யும்னு அர்த்தம். அப்ப அந்த கிரகம் உதாரணம் சூரியன் கிழக்காவே இருந்தாலும் கூட அவர் பத்தில் நிற்கும்போது தெற்கு திசை உள்ள பகவானைத்தான் போற்றப்படுகிறார். நின்ற வீட்டின் வேலையைத்தான் அதை வலுவா செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது இல்லாம திக்பலம் இல்லாத ஜாதகங்களுக்கு செவ்வாய் உச்சமா இருக்குன்னா அவங்க இயல்பாகவே தெற்கு பார்த்த சைட்டு, தெற்கு பார்த்த இடங்கள், தெற்கு பார்த்த வீடு அமையும். உதாரணம் மிருகசீரம் சித்ரா வீட்டம் இருக்குன்னு வச்சுக்குவோம். செவ்வாய் வீட்டுல பிறந்திருக்காங்கன்னா அவர் கொஞ்சம் விலை கம்மியாக இடம் வாங்கினா கண்டிப்பா அவருக்கு தெற்கு பார்த்திருந்தா வழியை தேடி வரும். அப்போ அவங்களுக்கு ரொம்ப யோசிக்கணும்னு வேண்டாம். அதே மாதிரி ஒரு பொண்ணு பார்க்க போறாங்கன்னா இருக்கிற தெற்கு திசை கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய பொண்ணு தான் அவர் தேடி வரும். இந்த பலம் பெற்ற கிரகங்கள் இரண்டாவது தரமாக அவருக்கு உதவி திசையில உதவி செய்யுதுன்னு அர்த்தம். மூணாவது, சார் எதுவுமே பார்க்கும் ஒரு வீடு வாங்குறீங்கன்னா லக்கணத்தில் நின்ற கிரகம் எதுவோ அது அந்த கிரகத்தோடைய திசை. இந்த இடத்துல கிரகத்தை எடுத்துக்கிறோம். கிரகத்தோட திசை உங்களுக்கு கண்டிப்பா வைக்கும். உதாரணமா நீங்க ஒரு கம்பெனிக்கு போறீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய அந்த கம்பெனியா இருந்தாலும் உங்களுக்கு லக்கணத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கார்னர் ஆஃபீஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய அபார்ட்மெண்ட் போனா கூட நீங்க உங்க லக்கணத்தில் எந்த கிரகம் எதுவோ அந்த இடத்துல உங்களுக்கு ரூம் அமையும், அந்த இடத்துல வாசல் அமையும். அப்ப ஒரு ஜாதகருக்கு இது எப்ப சார் யோகம் கொடுக்குதுன்னா அது தசாபுத்தி காலங்கள்ல அபரிவிதமான யோகத்தை கொடுக்குது. ஒண்ணு, இந்த திசை காட்டக்கூடிய கிரகங்கள் தன் தசாபுத்தி காலங்களில் யோகத்தை கொடுக்கல அப்படின்னா அவயோகத்தை குறைச்சு அவரை ஒரு நிலைக்கு கொண்டு வரக்காம செய்யும். ஆனா நூறு சதமானம் அவருக்கு யோகத்தை தராமல் போகாது. நிறைய பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா இந்த திசை காலங்கள்ல இந்த திசை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம் தான் எங்களுக்கு பயங்கர சக்சஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப நெருக்கமாக கவனிக்கும் போது இருபத்தேழு வயசுலேருந்து ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் இந்த திசைகள், இந்த டைரக்ஷன் தான் உங்க வாழ்க்கையில வழிநடத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு ஒரு தெய்வத்தை வச்சு கும்பிட்றோம்னா கூட இந்த திசைகள் நோக்கி வைத்து கும்பிடும்போது கூடுதல் பலன் அளிக்குதுங்கிறத நம்ம அனுபவத்துல உணர முடியும். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற இது ரெண்டு பெரும்பிரிவாக வச்சுக்கிறோம். ஒரு பிரிவு ஜோதிடத்துடைய அடிப்படைகள், அதை எளிமைப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதிக விதமான எந்த விதமான கணிதங்களும் கணித அறிவுகளும் இல்லாத கூட ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும். வெறும் பலன் சொல்லக்கூடிய முறைகளை மட்டுமே அருமையாக தொகுத்து புதிய புதிய வடிவமைப்போட எளிமையாக புரியுற மாதிரியான விஷயங்களை வச்சு பாடத்திட்டம் நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும்னு யாராவது விருப்பம்னா கீழே நம்பர் தொடர்ந்து படிக்கலாம். வர டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி ஆன்லைன் வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஏற்கனவே நாங்கள் ஜோதிடர் இருக்கிறோம், மேம்பட்ட அறிவு வேணும், சிறப்பு வகுப்புகள் நடத்திட்டு வர்றோம். அதில் ஜோதிட ரீதியான வாஸ்து மற்றும் எண்கணித வகுப்புகள் டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து மூன்றாம் வகுப்பாக சங்கரன்கோயில நேரடியாக நடக்க காத்திருக்கு. அப்படி யாராவது படிக்கணும் விருப்பம் இருந்தாலும் கீழே நம்பர் தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேணுங்கிற தகவலை வாங்கிக்கலாம். ஜோதிடம் எல்லாருக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டி அமையுங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எப்பவுமே ஜோதிடம் பொய்யாகாது. அது சொல்றவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் அது முன்பின் இருக்கலாம். ஸோ அந்த ஒரு அந்த ஒரு அற்புதமான கலையை தெரிஞ்சுக்கிற மூலியமா நம்ம இன்னொருத்தரை சார்ந்து இல்லாமல் நாமளே நாமக்கு ஓ இது சரியா தப்பான ஒரு பகுத்து உணரக்கூடிய அறிவை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தீர்மானமான முடிவு. எல்லாருக்கும் எல்லா வித்தைகளும் போய் சேருவதில்லை, இந்த ஜோதிடம் போய் சேரணும்னு நான் விரும்புகிறேன். அனைவரும் படிக்க அன்புடன் அழைக்கின்றோம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் விஞ்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.